Hi guys, welcome back to our channel. ரொம்ப நாள் ஆச்சு இந்த சேனலில் வீடியோ போட்டு. எல்லாத்துக்குமே ரொம்ப சாரி, ஒன் மந்த் கிட்ட ஆச்சு வீடியோ போட்டு. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான். என்னன்னு தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு வெளியே போகிற ஒரு vlog தான். இதில் வந்து ஒரு ஸ்பெஷல்,
அது நம்ம குப்பை போட போறோம் அப்படின்னாங்க.
இது வந்து ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து எங்கள் அம்மா கூட வந்து எப்படி சொல்கிறது, ஸ்பெண்ட் பண்ண போகிறோம் டைமை வந்து. அது ஒரு எயிட் ஓ கிளாக் மேலே தான், எயிட் டு ஒரு டென் லெவன் டுவெல் இந்த மாதிரி நைட்டு தான். ஏன்னா அம்மா வந்து ஒர்க்கில் இருக்காங்க. சாருக்கு வந்து இன்னைக்கு கார் கிடச்சிருக்கு. எங்கள் அப்பா எங்கள் அப்பா வந்து ஊருக்கு போயிட்டாரு. கார் வந்து அஸ்வின் கையில தான் இருக்குது. இப்போ எங்கள் அம்மாவை கூப்பிட்டுட்டு நாங்கள் கொஞ்சம் வெளியே சுற்றிட்டு எங்கள் அம்மா வந்து செவன் ஃபார்ட்டி ஃபைவ் கூப்பிடணும்.
கன்னு தான் பொண்ணு தான். இன்னைக்கு காரு கிடைச்சிருக்கு. உங்க அம்மா வந்து
ஏய் ஏழே முக்காலுக்கு வந்து அம்மாவை கூப்பிடணும் ஒர்க்ல இருந்து. கூப்பிட்டுட்டு நாங்கள் வந்து மூவி தான் போக போகிறோம். மூவி போயிட்டு எங்கள் அம்மா கூட கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் வந்து அம்மா வந்து வீட்டில் தான் இருப்பாங்க, இங்கே இருப்பாங்க. மார்னிங் வந்து இங்கே இருந்தால் ஒர்க்கும் போவாங்க. அப்பா வந்து ஊரில் இல்லாதங்காட்டி அம்மா வந்து எங்கள் கூட தான் இருப்பாங்க. ஸோ எனக்கு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம தான் எப்பவுமே அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருப்போம். இப்போ வந்து அம்மா நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு நாள் இருக்காங்க. ஒரே ஒரு டைம் மேரேஜ், ஆஃப்டர் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் ஒரே ஒரு டைம் தான் எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. இத்தனை நாளாக ஸ்டேவே பண்ணதில்லை. ஸோ இன்னைக்கு வந்து எங்கள் கூட ஸ்டே பண்ண போகிறாங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு நான் குளிச்சு கிளம்பிட்டு இன்னைக்கு வந்து நான் கொஞ்சம் இந்த ஜீனு டிஷர்ட் இந்த மாதிரிலாம் போட்டிருக்கேன். யாரும் கலாய்க்காதீங்க, நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. சந்தோஷமாயிருச்சு. ஏன்னா அஸ்வின் வந்து எல்லா பக்கமுமே கார் ஓட்டிட்டு போகிறான். அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம் தான். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஓட்ட தெரியாது, இப்போதான் ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸாக ப்ராக்டிஸ் எடுத்து நல்லா ஓட்ட கற்றுக்கிட்டு இருக்கான்.
லைசன்ஸ் வாங்கணும்னு நினைச்சிட்டு போறாங்க.
இல்லை நல்லா ஓட்டிகிட்டு இருக்கான். இப்போ வந்து என்னது எல்சியா எல்எல்ஆர் அது மட்டும் எடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்கான்.
இல்லை இல்லை,
யாரு வந்து அழகா இருக்காங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
நம்மளாம் என்னைக்கும் போட்டதில்ல மேக்கப்பு.
நானும் மேக்கப் போடல, வெறும் லிப்ஸ்டிக் மட்டும் தான் போட்டிருக்கேன். நான்
நீ லிப்ஸ்டிக்காவது போட்டிருக்கல.
நீ தான் போட்டிருக்க லிப்ஸ்டிக்.
நான் ஏய் அடி பாவி.
நல்லா இருக்கு. ஒரு ரெண்டு நாளா வந்து மழை பெய்யாம இருக்கு திருப்பூர்ல. அதுவே வந்து பெரிய சந்தோஷம். எப்ப பார்த்தாலும் மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த காலையில எந்திரிச்சு காலையில எந்திரிக்கும் போது லைட்டா தூரிட்டு தான் இருக்கும். மதியம் வந்து கொஞ்சம் வெயில் அடிக்கும். நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சோடனே மழை வந்துடும். வெயில் அடிக்க அடிக்க மழை வந்துடும். அது என்ன கிளைமேட்னே தெரியல. துணியெல்லாம் துவைக்கவே எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. கரெக்டா துணி துவைச்சு போடுவாங்க, கரெக்டா மழை வந்துடும் திருப்பூர்ல. அப்படிதான் ரொம்ப நாளா இருக்கு. இந்த ஒரு டூ டேஸா தான் கொஞ்சம் மழை இல்லாம இருக்கு. குப்பையை வந்து நாங்க கொட்டிட்டோம். எப்பவுமே எங்க தெருவோட இது வந்து இங்கதான். இதுல வந்து ஒரு குப்பை தொட்டி வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறோம்.
தெரு
ஏன்னா இங்க வந்து குப்பை தொட்டி இல்ல. குப்பை போடுறதுக்குன்னு ஒரு தனியா ஒரு ஸ்பேஸ் ஒதுக்கி இருக்காங்க. அங்க வந்து நாங்க குப்பை எப்பவுமே கொட்டிடுவோம்.
என்னன்னு பார்த்தா அப்படியே சதறி சதறி ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் போட்டுட்டு போயிடுவாங்க. அது வந்து ஒரு குப்பை தொட்டி, ஒரு நாலஞ்சு குப்பை தொட்டி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு டூ த்ரீ டேஸ்லயே நிறைஞ்சிரும். ஏன் அஸ்வின்?
அது அவங்க க்ளீன் பண்ணிட்டே தான் இருப்பாங்க.
ஆ க்ளீன் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. இருந்தாலும் ஒரு குப்பை தொட்டி இருந்தா நல்லா இருக்கும் நம்ம ஏரியாவுக்கு. இங்க வந்து மோஸ்ட்லி குப்பை தொட்டி இல்லை, மெயினுக்கு போனாதான் ஒரு குப்பை தொட்டி இருக்கு. இப்ப ஆத்திர அவசரத்துக்கு அதிகமா கொண்டு வராங்க அப்படிங்கிறனால இங்கதான் வீசணும்.
அதாவது இங்க வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு தெருவுக்கு மேல ஒரு குப்பை தொட்டி வச்சா நல்லா இருக்கும். பட் அது கூட இல்லை. எல்லாருமே பார்த்தீங்கன்னா தெரு பை தெரு எல்லா தெருவுக்கும் எண்டில் வந்து ரோட்ல தான் கொட்டிக்கிட்டு இருப்பாங்க. எல்லா தெருவோட எண்டும் ரோட்ல தான் கொட்டிக்கிட்டு இருப்பாங்க.
எல்லாருமே வந்து ஒரு ஒரு தெருவுக்கு ஒவ்வொரு இது இருக்கும். அங்க வந்து அவங்க தெருவுல வந்து அவங்க குப்பை கொட்டணும். குப்பை தொட்டி இருந்தா நல்லா இருக்கும். அது வந்து எங்களோட சஜஷன். அது இருந்தா எல்லாருமே கீழே போடும். அப்படி இருந்தா சில பேர் கீழே போட்டு போவாங்க. குப்பை தொட்டி இருந்தாலும் குப்பை தொட்டிக்குள்ள போடணும்னு நினைக்க மாட்டாங்க.
ம் ஆமா, அவ்வளவு தூரம் பக்கத்துல வருவாங்க.
குப்பை
ஆனா குப்பை தொட்டியில போடாம தூரத்துல இருந்தே ஒரு போடு. இவ்வளவு தூரம் வந்து
உம் அப்பெல்லாம் பார்க்கும்போது என்னடா அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அதை கிளீன் பண்ணுவாங்க, குப்பை தொட்டி வச்சும் கீழே போடுறீங்க. குப்பை தொட்டி இல்லைன்னா பரவாயில்ல, குப்பை தொட்டி வச்சும் கீழே போடுவாங்க சில பேர். அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து ஒர்க் பண்றவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதெல்லாம் எடுக்கிறாங்க. அவங்களுக்கே தெரியும், நமக்கு இந்த கொஞ்ச நேரத்தை அந்த குப்பை எடுத்துட்டு போவே அவ்வளோ ஸ்மெல்லா இருக்கும். அதுவும் நம்ம கையில படக்கூடாது, கவர் போட்டு அந்த மாதிரிலாம் எடுத்துட்டு போகணும். அவங்க வந்து எதையுமே பார்க்க மாட்டாங்க, அப்படியே எடுப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் ஒர்க்கெல்லாம். இப்போ வந்து நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் அஸ்வின்?
அது தெரியாம தான் போய்கிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து பெட்ரோல் பெட்ரோல் போடணும். பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே சும்மா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே அம்மாவை கூப்பிட போகணும். கரெக்டா? எங்க கூட்டிட்டு போற?
ம்
எங்கடா கூட்டிட்டு போற?
தெரியலையே கோவிந்தா.
பாப்பா எங்க கூட்டிட்டு போறான்னு. இங்க அடிச்சுக்கலாமா பெட்ரோலு? பெட்ரோல் அடிச்சுட்டு நாங்கள் வந்து எங்கேயும் வெளியே போகல. அம்மாவுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு, ஒர்க் விடுற டைமு. ஸோ அதனால அவினாசி வரைக்கும் ஒரு ரவுண்டு போயிட்டு அப்புறம் அம்மா வந்து கூப்பிட போயிட்டோம். காரை வந்து பார்க் பண்ணிட்டு அம்மாவோட ஷாப் வந்திருக்கோம். அம்மா வந்து அப்படியே கூப்பிட்டு கூப்பிட்டுட்டு அப்படியே படத்துக்கு போற மாதிரி. எங்க அம்மா வெளியே தான் நிக்குது. கேர் பேக்ஸ் கிட்ட நிப்பாட்டிருக்கோம்.
விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய் கிளம்ப போலாமா?
ரெண்டு நிமிஷம்.
அஸ்வின் சொன்னா உங்க அம்மா கூப்பிட்டோன்னே வந்துருவாங்க, வா போலாம் அப்படிங்கிறான்.
ஒரு ஏழரை மணி ஏழு முக்கால்.
வந்து பத்து நிமிஷம் ஆச்சு, எங்க அம்மா இன்னும் கிளம்பல. அஸ்வின் தூக்கமே வந்துருச்சு. இன்னும் படத்துக்கு அரை மணி நேரம் இருக்கா? கரெக்டா அரை மணி நேரம் தான் இருக்குது. டைம் வந்து கரெக்டா ஏழு நாற்பத்தஞ்சாச்சு. எட்டரை மணிக்கு படம். ஒரு முக்கால் மணி நேரம் இருக்கு. அங்க போறதுக்கே அரை மணி நேரம் ஆயிரும். ஆனா டிராஃபிக், ஃபுல் டிராஃபிக். இன்னைக்கு சனிக்கிழமை வேற.
எட்டுங்களா? சரி.
இன்னைக்கு அஸ்வினுக்கு ஒரே குஷி, எங்க அம்மாவுக்கு ஒரே குஷி.
நான் பட
ஃபர்ஸ்ட் டைம் போறோம் மூணு பேர் தனியா படத்துக்கு. எல்லாருமே அந்த வாழை படம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி ஸ்டோரி போட்டிருந்தாங்க. அதுக்காகவே இன்னைக்கு அந்த படத்துக்கு போறோம். இப்பதான் கிளம்பியாச்சு. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல அஸ்வின் வந்து டிராபிக் எல்லாம் தாண்டி போயிருவான்னு நம்பிக்கை இருக்கு.
அரை மணி நேரமாகும்.
அரை மணி நேரம் போயிடலாம்ல?
ஆ போயிடலாம் போயிடலாம்.
இங்கதான் இருக்கு, ரெண்டு ஸ்டாப் தான். புஷ்பா, த வளர்மதி, அங்க பழைய பஸ் வளர்மதி தான்.
வழி அடைச்சிட்டாங்க, இல்லைன்னா அப்படி போயிருக்கலாம்.
ஒரே ஸ்டாப் தான் இருக்கு. ஆமா, ஒரே ஸ்டாப் தான் இருக்கு. ஆனா அதுலயும் அவ்வளவு டிராபிக் ஆகும், அதனால லேட் ஆகும். தேட்டருக்கு இன்னும் ஹாஃப் அன் ஹவர் இருக்கு. எயிட் தேர்ட்டிக்கு தான் மணி, இன்னும் எட்டு கூட ஆகல. ஸோ அதனால வந்து நாங்க பாதாம் பால் குடிக்க வந்திருக்கோம். எங்க திருப்பூர்ல இது இது கொஞ்சம் ஃபேமஸான இடம். எப்பவுமே கூட்டமா இருக்கும். இன்னைக்கு கூட்டம் இல்லை. போக போக எல்லாம் ஒர்க் முடிச்சு வர வரதான் ரொம்ப கூட்டமாகும். இருக்கு, அங்க போய் காட்டுறேன். இந்த ஷாப் தான். இங்க வந்து பாதாம் பால் வந்து ரொம்ப சூடா இருக்கும்.
இந்த கூலிங்கா இருக்கும்,
கூலிங்கும் இருக்கு, சூடாவும் இருக்கு.
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு வந்து சூடா ஒரு பாதாம் பால், சக்கரை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா.
எனக்கு சூடா, சக்கரை கம்மியா, ரொம்ப சூடா இருக்கும்.
ரொம்ப சூடா இருக்கும், அதிகமாயிரும்.
இது வந்து கூலிங்கு, எங்க ரெண்டுத்துக்கு வந்து சூடு. ஸோ வெக்கம் வேற வந்துடும் எங்க அம்மாவுக்கு.
வெக்கம் என்ன, எனக்கு எதுக்கு வெக்கம் வர கல்யாணத்துக்கு ஆசை.
இந்த பாதாம் பால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுண்ட சுண்ட காய்ச்சி அந்த மேலே இருக்க அந்த ஆடையில வந்து எக்ஸ்ட்ரா பாதாம், சர்க்கரை இதெல்லாம் வந்து போட்டு கொடுப்பாங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இப்போ எதுக்கு அவர் போடும்போது வீடியோ எடுத்த பாதாம் காரம்? அது என்னங்கன்னா, நம்ம இந்த மாதிரி கடையில் ஏதாவது டீ மாஸ்டர் இல்லை வேறு ஏதாவது அது மாதிரி ஏதாவது ஸ்பெஷலாக போடும்போது நம்ம வீடியோ எடுத்தோம் அப்படின்னா அந்த வீடியோக்காகவே ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா போடுவாங்க. அதுக்காகவே வீடியோ அதுக்காகவே ஏதாவது பண்ணும்போது வீடியோ எடுக்கிறது.
வந்து காரை வந்து பார்க்கிங் பண்ண போயிருக்கான். நம்ம வந்து இங்க நின்றுட்டு இருக்கோம்.
வாழ்க்கையிலே முதல் முதல்ல ஸ்ரீசக்திக்கு கார்ல கொண்டு வந்து நிப்பாட்டி இறக்கிருக்கேன் நானே.
வந்திருக்கோம் கார்ல, அப்பா கூட வந்திருக்கோம்.
அப்படின்னா சீக்கிரம் கார் வாங்குற யோகா வந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு குழந்தை, பக்கத்து வீட்டு குழந்தை வந்து நம்ம மேல ஒண்ணு கடிச்சிச்சுன்னா சொல்லுவாங்க நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் வரப்போகுது.
அது ஏன் என் வீட்டுக்கு வந்து ஒண்ணு கிடைக்கணும்?
நம்ம மேல நம்ம ஒரு ஆசைப்பட்டு ஒரு குழந்தை தூக்கும் போது கை குழந்தை அது ஒண்ணு கடிச்சிச்சுன்னா கூடி சீக்கிரம் உங்களுக்கு குழந்தை வரும்னு அர்த்தம்.
ஆமா ஆமா. ம் எனக்கு நான் ஏ
அது மாதிரி இப்ப கார் ஓட்டிட்டு வந்து நிறுத்தி இருக்கேன்னா நான் இன்னைக்கு கார் வாங்க போறேன்னு அர்த்தம். எப்படி ஆஹ் எல்லாத்தையும் நம்மளுக்கு சாதகமா
சூப்பருங்க சூப்பருங்க வாங்கிடுவோம்
வாங்கிருவியா?
பேசிடணும்.
வாங்கிடுவோம் வாங்கிடுவோம்.
இப்ப வந்து லிஃப்ட்ல ஏறதான் பெரிய டாஸ்க் எங்க அம்மா.
லிஃப்ட் இல்லை, எக்ஸல் Elevator escalator.
எக்ஸ்லேட்டர், சாரி சாரி. நான்
ஆஹ் சொல்லுங்கண்ணா.
பட் அங்கேயே வேப்பூர் லிஃப்ட் தான் போயிட்டு இருக்கு.
இங்கேயே வந்து வே டு லிஃப்ட்னு தான் போட்டிருக்கு.
சாமி
வாமாமா, ஏறு மாமா, வாமா. ஏ புடிச்சுக்கோடா அஸ்வின் கைய.
வந்த உடனே ஒரு காமெடி பண்ணாங்க, பி உமான்னு போட்டிருக்காமா.
எங்க அம்மா யாராவது ஷூவை யாராவது டவுசர் பூமான்னு போட்டுருந்தாங்க வச்சுக்கோ, என் பேரை போட்டிருக்காங்க, என் பேரை
அதான் பி உமா, அது பூமா, பி உமா இல்ல.
பி உமா. ஸ்க்ரீன் இன்னும் ஓப்பன் பண்ணல, ஏன்னா க்ளீனிங் ஒர்க் போயிட்டு இருக்கு. அதனால தான் எல்லாருமே வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்க்கறதுக்கு ஏதோ கொஞ்சம் பேர் தான் வெளியே இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் உள்ளே போய் உட்காந்தக்கப்புறம் தெரியுது நிறையா பேர் இருக்காங்க. நான் உட்காரும்போது கூட அவ்வளோ பேர் தெரியல. ஆனால் கொஞ்ச நேரம் ஆக ஆக படம் போட்டோன்னே ரொம்ப க்ரௌட் ஆயிடுச்சு. ஒரு சீட் கூட மிச்சம் இல்லை, அந்த அளவுக்கு கூட்டமாயிருச்சு. படமோட இன்ட்ரோவே வந்து சூப்பராக இருந்துச்சு. இன்ட்ரோ ஓப்பன் ஆகும் போது ஃபுல் சீட்லையுமே ஆள் இருந்தாங்க. அதுலாம் விசில், இந்த வாழைன்னு பேர் வந்ததுக்கே அவ்வளோ விசில் சத்தம், எல்லாரும் கத்தி டான்ஸ் ஆடுற அளவுக்கு வந்துட்டாங்க. இன்ட்ரோவே பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஏதோ உள்ள நல்லா பெரிய கதை வச்சிருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு எங்களுக்கு தோணுச்சு. போக போக தான் தெரிஞ்சு படம் சூப்பராக இருந்துச்சு. ஒன் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்ட்ரோல் விட்டுட்டாங்க. அப்புறம் எனக்கு வந்து பாப்கார்ன், எனக்கும் அஸ்வினுக்கும் பாப்கார்ன் கோக் வாங்கிட்டோம். அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காஃபி. ஏன்னா அம்மா வந்து எதுவும் சாப்பிட மாட்டாங்க மோஸ்ட்லி. வெளியே வந்தால் அந்த ஜூஸு பாப்கார்ன்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் இந்த பல்லு பிரச்சனையெல்லாம் இருக்குது. அதனால வந்து அம்மாவுக்கு வந்து காஃபி வாங்கி கொடுத்துட்டோம்.
இடையில கொஞ்சம் சிரிப்பா கொண்டு
நல்லா இருந்துச்சா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நல்லா இருந்துச்சு.
சீரியஸா கொண்டு போயிட்டாங்க, காமெடியா கொண்டு போய் அப்புறம் சீரியஸ்.
படம் கிளைமேக்ஸ் வந்து சொல்லவே முடியாது, அவ்வளோ எமோஷ்னலாக கொண்டு போயிருந்தாங்க. எங்கள் அம்மாவே அழுதுட்டாங்க. நானும் வந்து என் கண்ணுலேருந்து ரெண்டு சொட்டு கண்ணீர் வந்துருச்சு. நாங்கள் மட்டும் இல்லை, தேட்டரே வந்து ரொம்ப சைலண்ட் ஆயிடுச்சு. நிறைய பேர் அழுதுருப்பாங்க கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் படம் முடிஞ்சு எக்ஸிட் சொல்லி லைட்லாம் போட்டாங்க. இருந்தாலும் எல்லாருமே ஸ்க்ரீனில் உட்காந்துருந்தோம். இந்த லாஸ்ட் சாங் கூட விடாமல் பார்த்துட்டு போனோம். ஃபைனலாக வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். படம் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. படம் எப்படிமா இருந்துச்சு? சூப்பர். கிளைமேக்ஸ் எல்லாம் அழுதுட்டு கிளிப்பிங்ஸ் பார்த்துருப்பீங்க அம்மா அழுததை. உன் உன்னோட கருத்து தான். படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தோம். லாஸ்ட் மட்டும் கொஞ்சம் எமோஷ்னல் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட்லேருந்து நல்லா என்ஜாய் பண்ணி தான் பார்த்தோம். ஓகே, கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த படத்தையே பாருங்கள். நாங்கள் சொன்னால் உங்களுக்கு புரியாது, நீங்களாவே பாருங்கள். இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன படம்னு சொல்லிட்டியா?
வாழை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சொல்லாமலே சொல்லு.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆன்ல வச்சுக்கோங்க.
அப்பதான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்களுக்கு. பாய்.